இன்று சத்துகுருவாரம். நான் அனைவருடைய அன்பு நினைவுகளை எடுத்துக்கொண்டு வதனத்திற்கு சென்றேன். வதனத்தில் ஒரு அழகான அற்புதமான காட்சி தென்பட்டன. பாபா நின்று கொண்டிருந்தார். பாபாவுக்கு முன்பு மிகப்பெரிய ஒரு ஸ்கிரீன் இருந்தது. அதில் விதவிதமான டிசைன்ஸ் தென்பட்டன. பாபா கூட அதை மிகவும் கவனமாக பார்த்து கொண்டிருந்தார். நானும் சில நிமிடங்கள் அதை பார்த்து கொண்டிருந்தேன். பாபா என்னை பார்த்து வா குழந்தாய் என்று அழைத்தார். பின்பு பாபா மேலும் அந்த திரையை பார்க்க ஆரம்பித்தார். பாபா, இன்று என்ன பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்று நான் கேட்டேன்.
बहुत सारे
குழந்தைகள் சம்பன்னம் ஆவதற்கான ஸ்பீடு எவ்வளவு தூரம் இருக்கிறது என்று பாபா பார்த்து கொண்டிருக்கிறார் என்றார். எவ்வளவு தூரம் போய் சேர்ந்திருக்கிறார்கள் என்றும் பார்க்கிறார். ஒவ்வொரு குழந்தைகளுடைய ஸ்பீடையும் பாபா பார்த்து புன்னகை செய்து கொண்டிருந்தார்.
संगम में दुनिया के लिए आए हुए
சில நேரம் பாபா அப்படியே கம்பீரமான தோற்றத்தில் தென்பட்டார்.
तो बाबा हंसते हुए बोल रहे थे और साथ ही प्यार प्यार बता रहे बहुत सारे भाई बहनों बाबा के पास थे।
சில நிமிடங்களுக்கு பிறகு பாபா கூறினார், அனைத்து குழந்தைகளும் என்னுடைய கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகள் என்றார்.
फिर मैंने बाबा से कहा कि बाबा आज तो बहुत बड़े
அனைவரும் தன்னுடைய அன்பையும் பாவனையையும் எனக்கு அனுப்பி உள்ளார்கள் என்றார்.
अपनी याद दी है। तो बाबा मुस्कुराने लगे।
அதனால் பாபா அனைத்து குழந்தைகளையும் வதனத்திற்கு அழைத்து கொண்டிருக்கிறார்.
बाबा ने कहा कि बच्चे तो याद के साथ साथ बाप के पास पहुंच गए हैं और कुछ बच्चे ऐसे थे जिन्होंने याद तो दी लेकिन अपना किनारा किया हुआ था, जैसे कि बाप से अलग होकर के बाप को कह रहे थे कि हमारी याद बाप के पास पहुंची या ना पहुंची।
பின்பு பாபா இரண்டு கரங்களையும் நீட்டி வா குழந்தாய் வா என்று அழைத்தார். சிறிது நேரத்தில் நிறைய குழந்தைகள் அங்கு வந்து சேர்ந்து விட்டதை நான் பார்த்தேன். அநேக குழந்தைகள் வந்துவிட்டார்கள். மேலும் பாபா ஒவ்வொரு
तो बाबा ने कहा आज का दिन वरदानी दिन है।
ஒவ்வொரு குழந்தைக்கும் திருஷ்டியை வழங்கிக் கொண்டிருந்தார்.
आज के दिन आप बच्चों को वतन में बुलाकर उनका श्रृंगार करते हैं, वरदानों से भरपूर करते हैं।
திருஷ்டி கொடுப்பதுடன் பாபா அன்பையும் கொடுத்து கொண்டிருந்தார். பாபாவுடைய திருஷ்டியில் ஒவ்வொரு குழந்தைக்கும் சக்தியும் வரதானமும் கிடைத்து கொண்டிருந்தது.
बच्चे किनारा क्यों करते हैं? क्योंकि बच्चों के अंदर अभी भी सूक्ष्म रूप से कोई न कोई प्रकार से किसी न किसी बात के अंदर जुड़े हुए हैं, जिसके कारण बाप को दूर करते हैं।
பின்பு அனைத்து குழந்தைகளையும் பார்த்து, குழந்தைகளே, நீங்கள் அனைவரும் ஆல்ரவுண்டர் ஆகிவிட்டீர்களா என்று கேட்டார்.
लेकिन बाप तो है सब बच्चों को अपने तख्त पर बिठा करके और बच्चों को हर चीज का अनुभव कराते हैं।
குழந்தைகள் அனைவரும் சிரித்து கொண்டே, நாங்கள் அனைவரும் ஆல்ரவுண்டர் தான் என்று கூறினார்கள். இப்பொழுது பாபா ஆல்ரவுண்டர் நிலை அடைவதற்கான ஸ்திதி என்ன என்று இப்பொழுது பாபா என்ன என்ற டைரக்ஷனை தருகின்றார்.
तो बाबा ने कहा जैसे करेगा इमर्ज किया और इमर्ज करते हुए सामने बाबा के सामने दो चार चेयर थी जिसके अंदर बहुत सुंदर सुंदर डायमंड्स थे।
ஆல்ரவுண்டர் என்றால் ஒரு செகண்டில் அனைவரும் அவ்யக்த ஸ்திதி அடைந்து விடுங்கள்
तो बाबा ने कहा आज के वरदानी दिवस पर बाप बच्चों को हर तरह से भरपूर करना चाहते हैं।
என்றார். அதில் சில குழந்தைகள் மிகவும் கஷ்டப்பட்டு சென்று அடைவதற்கான முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள்.
तो बाबा ने कहा कि आज बाप बच्चों को हर तरह से सब कुछ देना चाहते हैं। जैसे बच्चों को कहा कि जो जिसको चाहिए वो ले ले।
ஆனால் சிலருடைய இறக்கைகள் ஒவ்வொரு இடத்திலும் மாட்டிக்கொண்டு விடுகிறது.
तो जैसे वो चेयर के पास पहुंचते हैं, किसी का जो डायमंड था वो हाथ में आते उसको जैसे दूर चला जाता था, और किसी का डायमंड था जैसे गोल गोल चक्कर लगाता था, और किसी का डायमंड है जैसे ऊपर बटन दबाते हैं तो ऐसे बटन की तरह करते हुए उसकी लाइट सारे चारों तरफ घूम रही थी।
அவ்யக்த ஃபரிஷ்தா நிலை அடைவதற்காக சிலருடைய இறக்கைகள் மாட்டிக்கொண்டிருந்தது. சிலர் அந்நிலையை அடைவதற்கான புருஷார்த்தம் செய்து கொண்டிருந்தார்கள். பிறகு பாபா கூறினார், குழந்தைகளே, எதிர்கால உலகில் யார் யாருக்கு என்னென்ன சீட்டு
तो बाबा ने कहा देखा बच्चों को बाप भरपूर कर रहे हैं और बच्चे क्या कर रहे हैं कि जब बच्चे किसी न किसी बाहरी सहारे पर, एक तो बाहरी सहारा और दूसरा किनारा करते हैं, तीसरा बाप से अपने आप को अलग कर लेते हैं, तो क्या होता है जो वरदान मिल रहे हैं वो होते हुए भी ऐसा महसूस करते हैं कि वरदान आया लेकिन वरदान जो है गोल गोल घूम रहा है, लेकिन उसका अनुभव नहीं कर पाते हैं।
பதிவாகி உள்ளதோ அந்தந்த சீட்டில் போய் அமர்ந்து கொள்ளுங்கள் என்றார். எப்படி உதாரணமா மியூசிக்கல் சேர் விளையாட்டு இருக்கிறதல்லவா? சேரை பிடித்து கொண்டு அதில் அமரப் போகும் பொழுது சில பேருடைய அந்த சேர் தலைகீழாகி விடுகிறது, சில பேருடைய சேர் திரும்பி விடுகிறது. சிலர் தன்னுடைய சேரை தேடிக்கொண்டிருந்தார்கள். அடுத்து பாபா கட்டளையிட்டார், குழந்தைகளே, தன்னுடைய சைலன்ஸ் பவர் மூலமாக தனது சக்திகளின் கிரணங்களை முழு உலகத்திற்கும் பரப்புங்கள் என்றார்.
तीसरे बच्चे को बाप ने जो वरदान दिए उन वरदानों के कारण कई प्रकार के जो बंधन थे, कई प्रकार के इन्होंने लगाव को बनाए हुए हैं, वो होते हुए भी उनके सामने उनको दिखाई नहीं देते थे।
அனைவரும் அந்த சைலன்ஸில் உட்கார்ந்து விடுகிறார்கள்.
तो बाबा ने कहा आज के दिन पर हर एक बच्चा जैसे कि बाप के स्नेह के कारण बाप को हर पर विराजमान होता है, और आज के दिन बाप हर बच्चे को अपना सामने अपने लिए इमर्ज करते हैं और बच्चे को हर प्रकार से भरपूर करते हैं।
ஆனால் சிலருடைய கிரணங்கள் ஆடி ஆடிக்கொண்டு இருந்தது. சிலருடைய கிரணங்கள் சிறிது தூரம் வரை சென்று கொண்டிருந்தது. ஆனால் சிலருடைய கிரணங்கள் தென்படவே இல்லை. பாபா இத்தகைய காட்சிகளையெல்லாம் பார்த்து கொண்டே இருந்தார். பிறகு பாபா கூறினார், இன்று உலகம் முழுவதும் இன்டர்நேஷனல் யோகா டே கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள்.
देखते ही कभी कभी बच्चे अपने को बाप से अलग कर देते हैं, बाप बच्चों को अलग नहीं करते हैं, बच्चे अपने को अलग करके दूरी बनाते हैं और बाबा से उलहने भरी बातें करते हैं कि बाबा मेरे को दे, मेरे इस बात का जवाब दे।
இதன் மூலமாக தன்னுடைய உடல்நிலையை, ஆரோக்கியத்தை நல்ல வலிமையாக வைத்துக் கொள்வதற்கான முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். சிலர் பிசிக்கல் எக்ஸசைஸ் பயிற்சி செய்கிறார்கள்.
बाबा के कहने से दूर रही रहते हैं। तो बाबा ने कहा कि बच्चों को कहना बाप से कभी भी दूरी नहीं बनाओ, बाप से काम किया हुआ था।
ஆனால் குழந்தைகள் நீங்கள் தன்னுடைய சுவஸ்திதியை பவர்ஃபுல்லாக்கி, குழந்தைகள் தன்னுடைய சுவஸ்திதியை பவர்ஃபுல்லாக வைப்பதற்காக எத்தனை விதமாக பாபா பயிற்சி செய்வித்துக் கொண்டிருக்கிறார்.
जैसे कि बाप से अलग होकर के बाप को कह रहे थे कि हमारी याद बाप के पास पहुंची या ना पहुंची।
ஒரு செகண்டில் ஃபரிஷ்தா ஆகிவிட வேண்டும் என்று டைரக்ஷன் கொடுக்கின்றார்.
तो बाबा ने कहा आज का दिन दिवस है।
ஒரு செகண்டில் குழந்தை சக்திசாலியாகிவிட வேண்டும்.
आज के दिन बाप बच्चों को वतन में बुलाकर उनका श्रृंगार करते हैं, वरदानों से भरपूर करते हैं।
ஒரு செகண்டில் முழு உலகத்திற்கும் சக்தி கிரணங்களை பரப்ப வேண்டும்.
तो बच्चों किनारा क्यों करते हैं?
ஒரு செகண்டில் பிறகு தன்னுடைய சம்பன்ன நிலையில் நிலைத்து விட வேண்டும் என்றார்.
क्योंकि बच्चों के अंदर अभी भी सूक्ष्म रीति से कोई न कोई प्रकार से किसी न किसी बात के अंदर जुड़े हुए हैं, कोई भी काम क्रोध से दूर जाते हैं।
பிறகு பாபா கூறினார், இப்படி பலவிதமான பயிற்சிகள் செய்வதற்காக குழந்தைகள் தன்னுடைய ஆந்தரிக ஸ்திதியை சக்திசாலியாக்க வேண்டும்.
लेकिन बाप जो है सब बच्चों को अपने दिल तख्त पर बिठाते हैं और बच्चों को हर चीज का अनुभव कराते हैं।
இதனால் வெளியிலுள்ள எந்த ஒரு விஷயத்தினுடைய பிரபாவமும் தனக்குள் தாக்கம் ஏற்பட்டு விடக்கூடாது என்றார்.
तो बाबा ने क्या सब बच्चों को वहाँ इमर्ज किया और इमर्ज करते ही सामने बाबा के सामने दो चार ट्रे थे जिसके अंदर बहुत सुंदर सुंदर डायमंड्स थे।
ஆனால் குழந்தைகள் இப்பொழுது வரை தனக்குள் அந்த அளவுக்கு ஆந்தரிக ஸ்திதியை பவர்ஃபுல் ஆக்கவில்லை.
तो बाबा ने कहा आज के वरदानी दिवस पर बाप बच्चों को हर तरह से भरपूर करना चाहते हैं।
இந்த ஸ்திதிகள் ஆடிக்கொண்டும் அசைந்து கொண்டும் இருக்கின்றன.
तो बच्चों को कहा कि आज बाप बच्चों को हर तरह से सब कुछ देना चाहते हैं।
இந்த சங்கம யுகத்தில் ஆல்ரவுண்டர் பார்ட் பிளே பண்ண வேண்டிய நேரத்தில்
तो सब बच्चों को कहा कि जो जिसको चाहिए वो ले लो।
அந்த பார்ட்டை பிளே பண்ணுவதற்காக சில நேரம் சிலவாறான குறைகள் ஏற்பட்டு விடுகின்றன.
जैसे ही ट्रे के पास पहुंचते हैं, किसी का जो डायमंड था वो हाथ में उठा करके जैसे झूले चला जाता था, और किसी का डायमंड था ऐसे गोल गोल चक्कर लगाता था, और किसी का डायमंड था जैसे वो पतंग उड़ती है तो ऐसे पतंग की तरह उड़ते हुए उसकी लाइट आदि चारों तरफ घूम रही थी।
மேலும் சோம்பேறித்தனமும் வந்துவிடுகிறது. பின்பு பாபா அனைத்து குழந்தைகளையும் முன்னால் கொண்டு வந்து மூன்று விஷயங்களை கூறினார். பாபா கூறினார், இப்பொழுது சமயம் மிக தீவிரமாக சென்று கொண்டிருக்கிறது.
तो बाबा ने वहाँ देखा बच्चों को भरपूर कर रहे हैं और बच्चे क्या कर रहे हैं।
நீங்கள் சம்பன்னம் ஆவதற்கான ஸ்பீடு மிகவும்
तो जब बच्चे किसी न किसी बाहरी सहारे को, एक तो बाहरी सहारा और दूसरा किनारा करते हैं, तीसरा बाप से अपने आप को अलग कर देते हैं, तो क्या होता है, जो वरदान मिल रहे हैं वो होते हुए भी ऐसा महसूस करते हैं कि वरदान आया, लेकिन वो वरदान जो है गोल गोल घूम रहा है, लेकिन उसका अनुभव नहीं कर पाते हैं।
குறைவாக வேறுபாடு இருப்பதை பார்க்கிறார். நான் சம்பன்னம் ஆக வேண்டும் என்ற இந்த போதை சதா குழந்தைகளிடம் இருக்க வேண்டும் என்று பாபா கூறினார். இத்துடன் எல்லையற்ற வைராக்கிய விருத்தியும் நமக்குள் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் விதை பவர்ஃபுல் ஆகும். அப்பொழுது விதவிதமான எந்த சூழ்நிலைகள் வந்தாலும் அதனுடைய பிரபாவம் குழந்தைகள் மீது அதனுடைய தாக்கம் ஏற்படாது.
दूसरे बच्चे को बाप ने जो वरदान दिए, उन वरदानों के कारण कई प्रकार के जो बंधन हैं, कई प्रकार के इन्होंने लगाव जो बनाए हुए हैं, वो होते हुए भी उनके सामने उनको दिखाई नहीं देता है।
இரண்டாவது பாபா கூறினார், குழந்தைகள் இடையிடையே நேரத்தை ஒதுக்கி சைலன்ஸ் மேலும் உள்நோக்கு முகத்தின் பயிற்சி செய்ய வேண்டும்.
तो बाबा ने कहा कि आज के दिन तो हर एक बच्चा जैसे ही बाप के स्नेह के कारण बाप के दिल तख्त पर विराजमान होता है, और आज के दिन बाप हर बच्चे को अपने सामने वतन में इमर्ज करते हैं और बच्चे को अपने से भरपूर करते हैं।
இப்பயிற்சி கடைசி நேரத்திற்கு மிகவும் அவசியம் தேவைப்படும். மூன்றாவது விஷயம் பாபா கூறினார், அதாவது பக்கா உறுதியான நிச்சயம், மேலும் உறுதியான ஸ்திதி இருக்க வேண்டும். அதாவது பாபா எனக்கு சர்வ சக்திவானாக பேக் போனாக இருக்கின்றார்.
लेकिन कभी कभी बच्चे अपने को बाप से अलग कर देते हैं। बाप बच्चों को करते हैं, बच्चे अपने को अलग करके दूरी बनाते हैं और बाबा से प्रणय भरी बातें करते हैं कि बाबा मेरे प्रश्न के, मेरे इस सवाल का जवाब दे।
இவ்வாறு பாபாவை நீங்கள் துணையுடன் வைத்து கொண்டு சென்றீர்கள் என்றால் எந்த சூழ்நிலையிலும் உங்களுக்கு குழப்பம் என்பதே இருக்காது. பாபா எனக்கு சதா சக்திகள் கொடுத்து கொண்டிருக்கிறார் என்ற நினைவு இருக்கும்.
बाबा समय से जरूर हैं। तो बाबा ने कहा कि बच्चों को कहना बाप से कभी भी दूरी नहीं बनाए।
இவ்வாறு தன்னுடைய ஸ்திதியை பவர்ஃபுல் ஆக்கிக் கொண்டே செல்லுங்கள் என்றார். பின்பு பாபா அனைத்து குழந்தைகளையும் இமர்ஜ் செய்து அன்பையும் கொடுத்தார்.
बाप सदा कंबाइंड है, अपने कंबाइंड सर्विस को रखें और खास करके जो सतगुरुओं का दिन है, सतगुरु बाबा बैठ करके बच्चों को हर प्रकार की ज्ञान का अनुभव भी कराते हैं और सतगुरु को बाबा बाप शिक्षा भी देते हैं, सावधानी भी देते हैं।
என்னுடைய செல்லமான குழந்தைகள் நன்றாக புருஷார்த்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றார். நான் சம்பன்னமாக வேண்டும் என்பதே அனைவருடைய நோக்கமாக இருக்கிறது. ஆனால் சிலருடைய ஸ்பீடு அதிகமாக இருக்கிறது, சிலருடைய ஸ்பீடு குறைவாக இருக்கிறது.
कई बच्चे बाप तो सावधानी देते हैं, उसको भी नहीं समझ पा रहे हैं।
தன்னுடைய ஸ்பீடு மூலமாகத்தான் இந்த குழுவையும் நன்றாக வலுவாக வைத்திருக்கும் என்றார்.
तो बाबा ने कहा अभी समय ऐसा हो रहा है, बाप ने तो पहले कई सावधानियां दी हैं, लेकिन समय के साथ साथ वो शिक्षा और सावधानी बच्चों के सामने एक परीक्षा के रूप में, रियलाइजेशन के रूप में आने वाली है।
அப்பொழுதுதான் ஒருவர் மற்றவருக்கு ஊக்கம் உற்சாகத்தை கொடுக்க முடியும் என்றார். அப்பொழுதுதான் தன்னுடைய ஸ்திதியிலும் சமயத்திற்கும் சம்பன்ன நிலை வரும் என்றார். இன்று யாருடைய போகு நாளோ அவர்களையெல்லாம் பாபா வதனத்தில் இமர்ஜ் செய்தார்.
इसलिए अभी तो आप बच्चों को प्यार से अनुभव करा रहे हैं, लेकिन थोड़े समय के बाद समय के बाद वो शिक्षा और सावधानी परीक्षा और साथ साथ अनुभव रियलाइजेशन का अनुभव कराएंगे।
திருஷ்டியை வழங்கி விட்டு அனைவருக்கும் வரதானத்தை வழங்கினார். நான் கூறினேன், பாபா
इसलिए अपने को विशेष ध्यान रखना है कि सतगुरु वाले दिन सतगुरु बाप से वरदान और कभी भी सतगुरु से अपने को दूर न करें और सदा कंबाइंड सर्विस में रहें।
சாந்திவனத்தில் மாதாஸ்களுடைய பட்டி நடைபெற்று கொண்டிருக்கிறது என்றேன். பாப்தாதா அனைவருக்கும் அன்பு நினைவுகளை வழங்கினார். நான் போகுத்தட்டை பாபாவுக்கு முன்னால் வைத்தேன். பாபா அனைவருக்கும் போகை வழங்கினார்.
फिर तो बाबा ने बच्चों को फिर से ब्लेस करते हुए हर एक को वरदान दिया और वरदान के साथ साथ बाबा बहुत प्रभावित हो गए थे।
அனைவரிடமும் அந்த போகு சென்றடைந்தது. பிறகு பாபா கூறினார், அனைவரும் திருப்தியாக இருங்கள்.
बाबा ने कहा, बाप ने उनको अपने तख्त पर बिठाया था।
சதா நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். மேலும் அனைவருக்கும் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்றார்.
बाप का स्वभाव नहीं कर सकते हैं, लेकिन बच्चे भी इस बात का विशेष अनुभव करेंगे।
பிறகு அனைவருக்கும் அன்பு நினைவுகள் வழங்கினார்.
इस सबको याद दिला।
omshanti.